ஏய் ஏய், ஏண்டா ஏன் வந்தேன்னா பேக் எடுத்துட்டு கிளம்புற?
ஏண்டா ஏன்னா கோமாளி முத முதல்ல வெளியே வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா.
கோமாளி உற்சாகமா இருக்கணும்.
ஆ
கூத்து பாக்குறீங்களும் உற்சாகமா கூத்து பார்க்கணும்னு சொல்லி இங்க உட்கார்ந்து ஒருத்தர் விடாம எல்லாத்தையும் ஜோரா கை தட்ட சொன்னேன்.
ஆ கை தட்ட சொன்னேன்.
யாருமே கை தட்டல.
ஆ சரி சரி, சற்று அமைதி காக்கவும்.
இந்த ஊர்ல ஒருத்தர் விடாம கை தட்டுனா இந்த ஊர்ல நான் கூத்தாடுவேன்.
ஆ ஆ இல்லைனா டேய் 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 வாடா டேய், நீ போறதெல்லாம் சரி, நீ போனா கூட இன்னும் உள்ள உள்ள இன்னொரு பையன் இருக்கான், கோமாளி வேஷம் போட்டு ஆட சொல்லிடுவேன்.
என்ன கூத்தாட மாட்டேன், ஒரு கூதியாட மாட்டேன். யா சரி. ஆ சரி.
போறது போற, என் பேக் எடுத்துட்டு போனா நான் எப்படி வேஷம் போட்டு ஆடுவேன்?
ஆ
அப்பயே நினைச்சேன் இது கள்ளக்கார வெட்ட போன பையன் இருக்குதுன்னு.
ஆடா ஏய்
அப்பனும் மாவனும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்களா?
ஏய், யாரு பையன்?
அது ஏன் பைடா?
ஊம்பையா. ஏய்
இருக்குது ரெண்டு.
ஊம்பையா, அத்தா ஊம்பையா.
ஏன் பை? தங்களுடைய பை என்னுடைய பைடா.
யா பிடித்துக்கொள்.
ஏய் கோமாளி, அவன் பையன் எனக்கு சந்தேகம்.
ஆ
அவன் பையன் கொடு, அதை ஒண்ணு ஒண்ணா எடுத்து கீழே போடு. அவன் பொருளா நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
அந்த ஆள் பேச்சு கேட்காதடா.
ஏன் என்னாச்சு
அந்த ஆள் பேச்சு கேட்டீங்கன்னா நாசமா தான் போவேன்.
அண்ணா?
ஓய்
இங்க உட்கார்ந்து ஒருத்தர் விடாம கை தட்டணும்.
ஆமா, கை தட்டல் தானே வேணும்.
ஆமா.
பொறுமை பொறுமை பொறுமை.
ஆ சொல்லு.
கேளுங்கள் மகாஜனங்களே,
ஆ கேட்காதீங்க மகாஜனங்களே.
அடிச்சுனா பல்லு கொலாயில மாட்டிக்கணும்.
அந்த அளவுக்கு அடிப்பியா?
ஆமா கேளுங்கள் மகாஜனங்களே, கோமாளி முத முதல்ல வந்திருக்கான்.
அடேங்கப்பா. சொல்லுங்க. ஆமா, நான் மொத மொத தின்னு முட்டு பண்ணி குடியாட்டு வந்திருக்கிறேன்.
அட முதல் முறையாக வந்திருக்காரு.
ஆமா, நான் முதல்ல முறை முறையா வந்திருக்கிறேன். உன் பண்ணி முறையா வந்திருக்கிறான்.
யாரா பண்ணி முறை வந்து
ஏய் டேய் பொர்றா அறா. சொல்லு.
கோமாளி முத முதல்ல வெளியே வந்திருக்காரு.
ஆமா.
அதனால இவனுக்காக இல்லைனாலும் இவனை நம்பி ஒரு 16 பேர் வந்திருக்கோம்.
ஆஹா. ஆ என்னை நம்பி 16 பேர் வந்திருக்கீங்க.
ஆமா, இவனுக்காக இல்லைனாலும் எங்களுக்காக ஒரு முறை ஜோரா கை தட்டுங்க.
சரி.
கை தட்டு, கை தட்டு.
ஏ பாவம் எதுவுமே போடல, வலிக்கும்.
கை தட்டு சொல்லு. யோ, கை தட்டு சொல்லியா? அது இல்ல, ஊமையா? யோ, எதுக்கு வந்த? சோறு திங்க வந்தியா? ஏய், அப்புறம் முறைக்கிறான். பாட்டு பாடுவியா? ஆ ஆ லொச்சு முந்திகாட்டு வச்சுக்கோ சாண்டாக்கா. நான் பெட்ல வச்சு ஏமாத்தி கமாடு கூத்துட்டு முடிஞ்சா சொல்லுவாங்கல்ல. பாட்டு பாட்டு பாடுவியா? ஆ, அந்த நாடகத்தில் ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
ஒரே பொட்டி ஓட்டக்கூடாது.
என்னையா பண்ற? ராக ராகம் பைத்தியமா? பாட்டு பாடியா?
என்னோட கோபமே குறைந்து விட்டது. போய்விடு உள்ளாரே.
ஆமா. ஏய்
போறா
ஏய்
போறா.
டேய்
பா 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 பா.
டேய் சங்கிரு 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 சங்கிரு. டேய் டேய் வாடா வாடா, நாசமா போனவனே.
யா யா என்னாச்சு?
ஏன்டா என்ன பண்ண அவனை பார்த்து?
அவனை பார்த்து மூக்க சொல்றேனே.
ஆனா ஓமனை பார்த்து மூக்க சொரண என்னடா பண்ணுவான்? அடிக்காம இனிப்பானா?
ஏன் என்ன பண்ணுவான்?
மூக்க சொரணா அவனுக்கு பிடிக்காதுடா.
அவனுக்கு பிடிக்கலையா?
அவனுக்கு புடுக்கெல்லாம் இருக்குது. அவனுக்கு
ஏய் பைத்தியமா
எங்கேயோ சாவனாண்டா
இந்த புண்டை
ஒன்னே போடுவா.
போய் படுத்து போ. அண்ணா இங்க வா.
ஓய்
எல்லாம் ஜோரா கை தட்டிட்டாங்க.
ஆமா
என்னை பார்த்து அவனுக்கு எப்படி தெரியுது?
அண்ணா, நீ எங்க ஊருக்கு புத்த மோசமா இருக்க.
புத்தம் புதுசா தெரியுறேன்.
உன்னை பார்த்து ஓடி ஓடி ஓடிங்கிற.
ஓரியா?
ஆமா ஆமாண்டா.
நான் ஓரியா?
ஏய்
டேய் டேய் கொர்றா அறாதடா. டேய் நத்த பெட்டி நீ கெட்டபடியா போய்வரா.
வாடா, உன்னை அடிக்கிறது நான் அடிக்காம இருக்கிறது
டேய் நான் சாகலா நீ பண்ற முண்டையா.
அப்படின்னா?
டேய் என்ன பார்த்து ஓரி சொல்லிட்டேன்.
ஓய் ஆமா, ஓரி கிடையாது.
நான் ஓரி கிடையாது. நீ ஓரி, உங்க அப்பா ஓரி, உங்க அம்மா ஓரி, உன் பொண்ணு ஏரியா
ஓரி ஓரி ஏரி ஓரி ஓரிடா தாயலி.
ஓரி, அத்தலக்கார ஓரி, பொட்டிக்கார ஓரி, கொள்ளக்கார ஓரி, முன்னாடி ஜால்ரா அடிக்கிற ஓரி, எங்க சட்டி வாத்தியாரு சுந்தர வாத்தியாரு பள்ளி படத்துல அந்த வெத்தலைக்காரி வச்சிருக்காரு.
ஓரி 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 ஓரி. ஆ ஆ ஆமா.
அந்த வெத்தலைக்காரி கூத்திய ஓரிய யார பார்த்துட ஓரின?
ஏண்டா டேய், அது என்ன நினைச்சிட்டு வந்த?
ஓய் டேய் என்ன ஓரி சொல்லிட்ட?
ஓய் ஆமா, வந்த கோவத்துக்கு
எனக்கு வந்த கோபத்துக்கு அந்த காலம் பிடிச்ச செட்டோட அடிச்சிருப்பேன்.
அது பந்த.
என்ன ஆகாது, அப்படியே மறுக்குன்னு கடிச்சு விடுவேன்.
ஆமா ஆமா, காலையிலக்குள்ள ஒரு குஞ்சு காணாம போகுது. யாருன்னு தெரியல. ஏண்டா எங்க செட்டு வாத்தியாரே வெத்தலை காடிக்கிட்டு வெத்தலை வாங்க தான் போனாரு.
ஓய் சரி.
அவர் எப்படா நல்ல மனுஷன் போய் கூத்தி வச்சாருன்னு சொல்றேன். ஏன்டா நீ வைக்கிறதெல்லாம் ஏன்டா வெளியே சொல்ற?
டேய் அண்ணா நான் ஓரி கிடையாது.
ஓய், நீ ஒரு கிடையாதுண்ணா.
நான் 4 பேர்த்துக்குள்ள நடுவுல பிறந்தாலும்.
அடா 4 பேர்த்துக்கு நடுவாள.
ஆமா.
அண்ணா உன்னை பார்த்தா புத்தம் புத்தா தனியா இருக்க.
ஓய், சரி.
உன்னை பேர் என்ன?
அட என் ஊரு பேரு கேக்குறேன்.
ஆமா, உன் மொட்ராஸ்
ஏய் அட்ரஸா?
ஏய் சத்தம்.
அட்ரஸ்டா.
அட்ரஸ்.
ஆமா.
அண்ணா என் ஊரு பேரு சொல்ற மாதிரி இருந்தா நீங்க படிச்சவரா குட்டிச்சவரா?
ஓய், இருந்தா நான் படிச்சவனா?
எத்தனை படிச்சிருக்கீங்க?
அண்ணா டெங்குதுனா?
டேய் நானும் தெரிஞ்சுக்கிறா.
நான் சத்தியமா டெங்குதுனா?
டேய் நானும் தெரிஞ்சுக்கிற முடியா?
ஓய், நானே சத்தி.
மாமா நீ எத்தனை படிச்சிருக்கிற? நானும் தெரிஞ்சு. ஏய் எனக்கு புரியலடா.
டேய் நான் 10th படிச்சிருக்கேன்.
ஏன் முண்டியா நானும் தெரிஞ்சுடா.
நீ பண்ணா என்ன பண்ணினா எனக்கு என்னடா?
டென்த்து. ஏய் சும்மா மலக்காதடா. ஏய் ஏமிரா.
ஏய் என்னடா
ஏய் ஏமிரா. ஏய் யாயால அப்படி ஏமிரா.
அவன் தான் கேக்குறான், அவனை கேளு.
ஏய்
ஓய் அண்ணா, தமிழ்ல சொன்னா 10ஆம் வகுப்பு, இங்கிலீஷ்ல சொன்னா 10th.
சரி அண்ணா என் பேருக்காக தலையில போடுவேன்.
ஆ எப்படி இங்க இருக்கிறதுக்கு அங்க போட்டுருவியா?
தலைகீழ போடுவேன்.
ஆ
நீ அப்படியே நடுவுல போட்டு நேரா போட்டு சொல்லணும்.
அதெல்லாம் அருமையா போடுவேன்.
வர்றியா? என் பேருக்கு முதல் எழுத்து லீ.
முதல் எழுத்து லீ.
பல்லு தெரியும் சொல்லு.
சரி, நீ ஒரு டைம் சொல்லலாம் பார்க்கலாம்.
என் பேருக்கு முதல் எழுத்து லீ.
பல்லு தெரியாம தானே சொன்னா.
ஆமா.
உன் பேருக்கு முதல் எழுத்து லூ.
என் பேர் என்ன? நல்லா அடிக்கும். பல்லு தெரியும் சொல்லியா?
ஆனா அது வந்து நெடில் எழுத்து, அது மனசுல வச்சுக்கிறேன், மனசுல வச்சுக்கிறேன்.
ஆ மனசுல வச்சுக்கிறேன். ரெண்டாவது எழுத்து மா.
மா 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 மா.
மா. இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா. மணி ஊரு பெச்சக்கடை சத்தம் கொஞ்சம் கூடுதல சத்தம். யா ஓ இதை மனசுல வச்சுக்கோ.
யார் பிச்சைக்காரன்? சரி, அதையும் வச்சுக்கிறேன், மனசுல வச்சுக்கிறேன்.
மூணாவது எழுத்துக்கோ.
மூணாவது எழுத்து கோ.
ஆமா.
லீ மா கோ. மா கோழியா?
அது மா கோழி மீது வச்சு கெண்டு வாடா.
ஆனா அதை தூக்கி இதில் போட்டு, இதை தூக்கி அதில் போட்டு
ஆ முன்னாடி வந்து பின்னாடி போட்டு, பின்னாடி முன்னாடி போட்டு பொட்டி கட்டிட்டு கிளம்பலாம்.
சம்பளம் வாங்க வேணாமா?
காலையில வாங்குறது தான்.
லீ மார் கோ. அட கோமாளி சார், வாங்க வாங்க போடு.
சார் நான் தான் கோமாளி. ஆ கொட்டு கொட்டு ஏ கை கொட்டு.
ஆறு ஆறு செய்யுது. ஏ இந்த ஆள் எதுக்கு வருதுனா?
அண்ணா
என்ன வேஷம் போடுறது?
ஓய்,
என்ன வேஷம் போடுறது?
உன் சைஸுக்கு ஜாக்கெட் தப்பாங்களா என்னன்னு தெரியல. பொம்பளை வேஷம்
அருமையா இருக்கு போ.
ஏய் எதுக்கு வந்த? பேசிட்டு இருக்கிறோம்ல, எதுக்கு வந்த? வருவியா?
அப்படியே கொட்டத்தில் இல்லத்துவியா நீ?
ஓ
ஏன்னா நான் தான் புதுக்கோட்டை கோமாளி.
ஆ அட புதுக்கோட்டை கோமாளி அப்படி.
ஆமா, இது வரைக்கும் நீ என்ன விசாரிச்ச?
ஆமா,
நீங்களா யாரு, எந்த ஊருக்காரங்க?
நாங்களா அங்க பாரு எங்க புறடே
என்ன பொறடா
போருங்களா தாயலே.
போடு ஓம் சக்தி நாடக சபா. எனக்கு புரியல, நீங்களே யாரு?
நாங்களா கூத்தாடினா.
எனது கூத்தாடிகளா?
ஆமா,
என்னடா கூத்தாடி நீள தாடின்னு தாடியில கூத்தாடிங்கிற?
அப்படி இருந்தா தான்டா கூத்தாடிங்க நம்புறாங்க. நாங்களா நாடகத்துக்காரரு, நாடகத்துக்காரரு.
ஓய், ஏன்னா ஆடிக்கார பாத்திருக்கேன், பெஞ்சுக்கார பாத்திருக்கேன்.
ஓய், பாத்திருப்ப பாத்திருப்ப.
நீ சொல்றிய நாடகக்காரு, அது எந்த ரோட்ல ஓடுது?
ஆ
அது பெட்ரோலா டீசலா கேஸா
சீமனையில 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 ஓடு.
சொல்லியா?
அண்ணா சுருக்கமா சொல்ல போனா நாங்களாம் ராத்திரி வேலைக்காரங்க.
ஓய், ராத்திரி வேலைக்காரங்க, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்துக்கு
ஆமா, தூங்குவான் வேலை, தூங்குவான் வேலை, தூங்குவான் வேலை, தூங்குவான். பண்றதில்ல. எங்களால பார்த்தா அப்படிதான் இருக்குதா?
என்னையா?
கொட்டு கொட்டு சரி கட்டு.
நைட்டு வேலை செய்வேன், பகல்ல போய் தூங்குவேன்.
ஆமா, நைட்டு விடிய விடிய வேலை செய்வோம்.
சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? ஆமா,
விடிஞ்சு சம்பளத்தை வாங்கி கொண்டு போய் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுத்தா அவங்க சாப்பாடு செஞ்சு போடுவாங்க.
ஆ
நிம்மதியா சாப்பிட்டு தூங்கிட்டு வருவோம்.
தூங்கி தருவோம்.
தூங்கிட்டு வருவோம். வருவோம்டா தாயோடு.
அண்ணா, நீங்களா கவலை போக்கும் கலை கூத்தாடிங்க.
ஆ கவலை போக்கும் கலை கூத்தாடிகள் வந்திருக்காரு.
வாத்தியார் வந்திருக்காரா? வர சொல்லு.
நான் வர சொல்றேன் பாரு.